ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சாரா ரொம்ப மனசோர்வோடு இருந்தா. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தில் அதிகப்படியான பிரச்சனைகள் உருவாகி சமாதானத்தை இழந்து போய் பிரிந்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைமை வந்தது. ஆனால் சாராவுக்கு நம்மளுடைய குடும்பத்தை விட்டு நம்ம பிரிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் அந்த சூழ்நிலைமையில அந்த இடத்த விட்டு கிளம்பி தன்னுடைய அம்மாவுடைய இடத்துக்கு வந்திருந்தா. அப்போது அங்கே ஒன்றும் பெரிய வரவேற்பு இல்லாதனால என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு ஓரமாக நம்மளுடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தர்கிட்ட நம்ம தியானிப்போம், கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய சமாதானத்தை தருவார்னு சொல்லி உட்காந்து கர்த்தர் கூட பேச ஆரம்பிச்சா. அப்போதான் அவளுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, நிம்மதி இருந்தா நிமிடம் கூட வீணாகாது, நிம்மதி இல்லைன்னா நிமிடம் என்ன வாழ்நாளே வீணாகிவிடும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இப்போ நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை நிமித்தம் என்னுடைய ஒவ்வொரு நிமிஷமும் என் வாழ்க்கையை அது வீணாக்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் கர்த்தர் என்னுடைய சமாதானத்தை பூரணப்படுத்தி எனக்கும் என்னுடைய கணவருக்கும் இருக்கிற எல்லா விதமான மன சோர்வுகளை கண்டிப்பாக எடுத்து போடுவார். இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறி நாங்களும் திரும்ப சுமூகமாக வாழுவோம் அப்படின்னு சொல்லி தனிமை உணர்வுலேருந்து வெளியில் வர ஆரம்பித்தா. கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவளுடைய கணவர் திரும்ப அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு அவளை தேடி வந்தார். அப்போ சாராக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு நாள் கழிச்சு கர்த்தர் அழகா கிரியை செஞ்சிருக்கிறாரு, இது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். கர்த்தர் தான் இன்னமும் எங்களுக்கு அதிகப்படியான சமாதானத்தை கொடுத்து அதை பூரணப்படுத்தணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு தன்னுடைய கணவரோட இணைந்து போக ஆரம்பிச்சா. இதை பார்த்து அவங்களுடைய பெற்றோருக்கு ரொம்ப சந்தோஷம். சாரா ரொம்ப நாட்களா இங்க தனித்து வாசம் பண்ணி ரொம்ப அங்கலாய்த்துட்டு இருந்தா. ஆனா கர்த்தர் அவளுடைய எல்லா விதமான கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு அழகா திரும்ப அவளுடைய குடும்பத்தை இணையும்படி செஞ்சாரேன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறமா சாரா எப்பொழுதுமே கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணி சமாதானத்துக்காகவும் உலகத்துல எத்தனை பேர்கள் அப்பா என்னைய மாதிரி இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்க அதிகப்படியான சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா.
இது ஒன்றும் மனுஷங்க கொடுக்குற மாதிரி இருக்கிறாது. கர்த்தர் நமக்கு கொடுக்கறது ரொம்ப பெரிய சமாதானமாக இருக்கும். அது பூரணப்பட்டு இருக்கும். அதில் எந்த விதமான கலக்கமும் இருக்காதுன்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் தேசத்துக்காக அதிகப்படியான ஜெபம் அவளுக்கு ஏறெடுக்கிற மாதிரியான சூழ்நிலைமை உண்டாகிச்சு. அதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கையில் சமாதான குறைச்சலே இல்லாமல் நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிம்மதி இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் கூட நமக்கு வீணாவே தெரியாது. ரொம்பவே அழகான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் நிம்மதி இல்லாமல் போயிடுச்சுன்னா நிமிடம் கூட இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வாழ்நாள் கூட நம்மளால் நல்ல சந்தோஷமாக கழிக்க முடியாது. அது மொத்தமும் வீணாய் போயிடும். அதனால் கர்த்தர் நம்மளுடைய குடும்பத்திலையும் நம்மளுடைய தேசத்திலையும் எங்கும் கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு சமாதானத்தை தரட்டும்னு நம்ம ஜெபம் பண்ணி கொள்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.